சிவகங்கை மாவட்டம் பெரம்பலூர் கிராம கண்மாயில் ஆர்ப்பரித்து ஓடும் தண்ணீரால் கால்வாய் தடுப்பு சுவரின் ஓரமாக கட்டப்பட்டிருந்த வீடுகளில் ஒன்று இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் இளையராஜா வழங்கிட கேட்கலாம். இளையராஜா, வணக்கம். தற்போது வீட்டில் யாரேனும் இருந்தார்களா? அவர்களுடைய தற்போதைய நிலை என்ன? உங்களுடைய கள விவரம் இளையராஜா.
கண்டிப்பாக விக்னேஷ், வைகை அணையிலிருந்து சிவகங்கை மாவட்ட விவசாயிகளுக்கு தற்போது ஆயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வைகை ஆற்றில வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வைகை ஆற்றிலிருந்து அந்த வைகை ஆற்று மதகு மூலமாக பெரம்பலூர் கண்மாய்க்கு வந்து தண்ணீர் இந்த கால்வாயில கொண்டு சென்றுகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கேன்னு பாத்தீங்கன்னா, திருப்புவனம் மடப்புற பாலத்திலிருந்து சிவகங்கை செல்கின்ற அந்த வைகை ஆற்று பாலத்திற்கு கீழே தான் இந்த பகுதி இருக்கு. இந்த பகுதி ஓரம் பாத்தீங்கன்னா பெரும்பாலான துப்புரவு தொழிலாளர்கள் தான் இந்த வைகை கரையோரம் வந்து குடியிருக்காங்க. இந்த தடுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த தடுப்பு வந்து தண்ணீர் வருகிற வேகத்தை தாக்கு பிடிக்க தாக்கு பிடிக்க முடியாம அந்த தடுப்புல இடதுபுறம் இருந்த ஒரு கால்வாயோட செவர் முதல்ல இடிஞ்சு விழுகுது. இடிஞ்சு விழுந்தவுடனே அந்த தண்ணி அந்த செவர் இடிஞ்சு விழுகும் போது அந்த தண்ணியோட வேகம் தடைப்பட்டு அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா கரையோரம் இருக்கிற வீடுகள்ல அரிக்க ஆரம்பிச்சது. அந்த கரையை அடிக்க ஆரம்பிச்ச பொழுது அந்த கரையோரம் நீங்க காட்சிகளா தெளிவாக பார்க்கலாம். அந்த கரையோடு இருக்கிற ஒரு வீடு வந்து அந்த இடிஞ்சு விழுகிற அந்த காட்சி தான் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு புறம் சுவர் இடிஞ்சது காரணத்தினால மறுபுறம் இருக்கிற சுவருக்கு கீழே மண்ணரிப்பு ஏற்பட்டு தண்ணி வந்து அந்த கால்வாயில போன தண்ணி அனைத்துமே நீங்க காட்சிகளை பார்க்கலாம், தெளிவாக வைகை ஆற்றுக்குள்ள போய் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்க துப்புரவு தொழிலாளர் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட காலமாக எங்களை வேற இடங்களுக்கு அப்புறப்படுத்துங்க, இங்க இருக்கிறது எங்களுக்கு ஆபத்து என்று பல முறை கோரிக்கை விடுத்து வந்திருக்காங்க. தற்போது இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதிர்ஷ்டவசமாக அந்த வீடு இடிந்து விழுகும் போது அந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்லை என்றுதான் ஒரு பெருமையான ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அந்த காட்சிகளை தெளிவா தெரியுது, அந்த வீடுகள் இருக்க கரைகள் அனைத்துமே ஒன்றின் பின் ஒன்றாக வரிசையாக சீட்டுக்கட்டு போல கட்டப்பட்டிருக்குது. ஒரு வீடு எங்க விழுகு மாறிக்குமோ அந்த அடுத்த வீடுகளுமே உள்ள விழுகிறதுக்கான அதிகப்படையான வாய்ப்பு இருக்கு. தற்போது தகவல் அறிந்து வந்த பொதுப்பணித்துறையினர் அந்த வீட்டில் இருந்தவரையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு அந்த தண்ணியையும் தற்போது அடைத்து விட்டு அடைத்து விட்டு அந்த வீட்டில் இருந்து அப்புறப்படுத்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.